Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆடி மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உங்கள் மத்தியஸ்தர் யார்? இன்றைய தியான வசனம் எபிரெயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கின்றார். தியானம். அக்காலத்திலே பிரதான ஆசாரியன் வருஷத்துக்கு ஒரு தரம் தனக்காகவும் ஜனங்களுடைய தப்பிதங்களுக்காகவும் பலிகளை செலுத்தும்படி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் செல்லுவான். மற்றைய ஆசாரியர்களோ ஜனங்களோ அந்த இடத்திற்கு செல்ல முடியாது. வாக்களிக்கப்பட்ட மீட்பராகிய இயேசு கிறிஸ்துதாமே மனிதகுலத்தின் அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தம்மை பலியாக ஒப்புக் கொடுத்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் பலிகளும் முறைமைகளும் வரவிருக்கும் காரியங்களுக்கு நிழலாயிருந்தது. நிஜமான காரியமானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக வெளிப்பட்டது. நிஜமானது நமக்காக ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கின்ற போது நிழலானதை ஒருவரும் பற்றி கொள்வதில்லை. இக்காலத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தவான்களாக அழைக்கப்பட்ட நாம் சீர்பொருந்தும்படிக்கு சபையையும் ஊழியங்களையும் ஏற்படுத்தினார். அந்த சீர்பொருந்துதலின் காரியமானது உயிரோடு இருக்கும் ஊழியர்களோ அல்லது கர்த்தருக்குள் பரிசுத்தமாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றிருக்கும் பரிசுத்தவான்களோ தேவனுக்கும் நமக்கும் இடையிலே உள்ள மத்தியஸ்தர்கள் என்பது பொருள் அல்ல. மாறாக தற்போதிருக்கும் ஊழியர்களும் நமக்கு முன்பாக சென்று வெற்றி வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்குள் நித்திரை அடைந்திருக்கும் திரளான மேகம் போன்ற சாட்சிகளும் நம்மை ஆண்டவர் இயேசுவோடு இன்னும் கிட்ட சேர்வதற்கு ஆதரவளிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்காக ஒருவர் பரிந்து பேசி ஜெபிப்பதற்கும் ஒருவரை ஒருவர் தாங்கி ஊக்குவித்து பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளையும் செய்ய வேண்டும். அதனால் நாம் மத்தியஸ்தர்கள் ஆகிவிடுவதில்லை. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. பிரியமானவர்களே, என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கின்றான், என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கின்றான். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய வார்த்தைகளை அனுதினமும் தியானித்து அவரோடுள்ள உறவிலே வளர்ந்து பெருகுங்கள்.
ஜெபம் செய்வோம். என் தேவனாகிய கர்த்தாவே, மத்தியஸ்தருக்குரிய இடத்தை எந்த மனிதர்களுக்கும் கொடுக்காதபடிக்கு ஆண்டவர் இயேசுவிலுள்ள உறவிலே அனுதினமும் வளர்ந்து பெருக என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இருந்து பதினைந்தாம் வசனம் வரை.